ஆல இல்லூயாசம் நீங்குவதாக செய்வாரா இது இனி எனக்கு செய்வாரா இந்த கேள்வி எல்லாம் வேணாம் எனக்கா யாவையும் செய்து முடிக்க போகிற உன்னதமாகியதேவனுக்கு உம்மால் கூடாது கைகள் ஒரு விஷய கூட சொல்லுங்க கைகள் குறுகவில் உங்க கைகள் செய்வா என் கத்தர் இதை நம்பிக்கையோட பாடுக இந்த கைகள் உங்க கைகள் குருகவில் உம்மா ஏதுவும் இல்லை உம்மா கூடாதது உம்மா கூடா ஒரு காரியம் அப்படியே ஆண்டவர் கரத்துல பார்த்து சொல்லப்போகிறான் ஆண்டவரே நீங்க எதை செய்கிறீரோ அதை ஏற்றுக்கொள்ளுகிற கிருவையை எனக்கு தாரும் அப்படியே உங்க வலது கரத்தை உயர்த்து அவனை தனியா கொண்டு போகும்போது ஏற்றுக்கொண்டான் அவன் காதுகளில் கை வைக்கும்போது ஏற்றுக்கொண்டான் அவர் உமிழும்போது ஏற்றுக்கொள்ளுகிறான் அவன் அவர் செய்கிறதை ஏற்றுக்கொள்ளுகிறவனை பார்த்து தான் அவர் திறக்கப்படுவாயாக என்று வார்த்தை சொல்லுகிறான் நீ செய்வதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளணும் நீர் எதை செய்கிறீரோ அதுக்கு நான் நோய் சொல்லிடக்கூடாத ஆண்டவரே நான் தட்டிடக்கூடாத ஆண்டவர் வேதம் சொல்கிறது அவர் எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார் அவர் எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார் என் லைஃப்ல தீமையா இதுவரை கத்தர் எதையும் செய்யலை அவர் எல்லாவற்றையும் நன்றாய் செய்திருக்கிறார் என்னை தனியாய் கொண்டு வந்ததே எனக்காய் திறப்பதற்காக நம்புறவன் என்னை தனி ஆக்கினதே திறப்பதற்காக என்னை தனியாய் ஆக்கினதே திறப்பதற்காக என்னை என்னை தனியாய் கொண்டு வந்தது என் வாழ்க்கையை வாசலை திறப்பதற்காக உங்களுடைய அதிசயத்தை இந்த கண்கள் பார்க்கட்டும் உங்களுடைய அதிசயத்தை இந்த வாழ்க்கை அனுபவிக்கட்டும் ஆண்டவரே வாழ்க்கையிலும் இந்த அதிசயம் வெளிப்பட தேவரின் என்ன செய்ய சித்த வைத்திருக்கிறோம் என்ன செய்ய சித்த வைத்திருக்கிறோம் அதை எங்களிலே நிறைவேற்றுவிராக ஆலோசனைக்கு இடம் கொடுக்க தாரும் ஆண்டவரே உடைய சத்தம் கேட்டு உங்களுடைய சித்தத்தின்படி எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஒரு விசை கூட உங்க வலதுகிறத உயர்த்தி போகிற ஆண்டவரை நான் விசுவாசிக்கிறவரை அறிந்திருக்கிறேன் நான் யாரிடத்தில் வந்திருக்கிறேன் என்பதையும் அறிந்திருக்கிறேன் அவர் எதை செய்தாலும் அவர் என்ன செஞ்சாலும் என்னை தனிமைப்படுத்தினதே எனக்காய் திறப்பதற்காகவே இந்த மாதத்தில் எனக்கானது திறக்கும் திறந்து காண்பிப்பார் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஹalleluya hallelujah hallelujah அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக பாடுங்கள் நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக நடத்திடும் பாதைகளும் காலத்தில் காலத்தில் அமே எனக்கான யாம் செய்து முடிந்தீரங்க தைகள் கூறுகவில்லை மே கைகள் நாள் யாம் கூடாத கூடாத தேதுவும் இல்ல கூடாத கடங்களை உயர்த்தி மகிமை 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 மாரா என் சருக்காகி மய்சி மயா என் சருக்கே ஆகி மயா என் சருக்க மகிமை ஆமே ஆமே அர்ப்பணிக்கிறோம் தொடர்ந்துள்ள பகுதிகளை நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே ஆமே அப்படி உட்கார்ந்து கொள்வோம் கத்து நல்லவர் ஆமே ஹால கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோமா ஹாலூயா கத்தரும் ரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன் கத்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக இந்த பாஸ்டிங் ப்ரேயர் முதல் நாள்ல நீ இவ்வளவு திரளாய் கூடி வந்திருக்கிறீர்கள் கச்சரங்களை கொண்டு வந்திருக்கிறார் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலும் எப்பத்தா என்கிற சத்தம் துவனிக்கப்படும் கத்த நிச்சயமாய் பெரிய காரியங்களை செய்வாராக என்று புதிதாய் வந்திருக்கிறவர்களை மேசு விநாமத்தில் வாழ்த்துகிறேன் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறவர்களை வாழ்த்துகிறேன் ஆன்லைன் மூலமாய் இணைந்திருக்கிற எல்லா தெய்வ பிள்ளைகளையும் வாழ்த்துகிறேன் கச்சரவுகள் ஒவ்வொரு வரையும் ஆசீர்வதிப்பாராக கடந்த ஏழு மாதங்கள் கண்மணி போல பாதுகாத்து நடத்தின தேவன் இந்த புதிய மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம் ஆண்டு சமூகத்திலே கூடும்படிக்கு தேவன் நமக்கு கிருமை செய்திருக்கிறார் கத்தன் நல்லவர் அமே அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகள்